Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக கொஞ்சம் பெரிய சைஸ் தேங்காய் உடச்சி இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி இது ஃபுல்லாக ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. இப்போ இதில் ஒரு 10-15 மிளகு உள்ளே சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாங்க. இது இல்லை அப்படிங்கிறவங்க 2 ஏலக்காய் உள்ளே சேர்த்துட்டு லைட்டாக ஒரு டைம் அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து தண்ணி சேர்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா தேங்காய் துருவி உள்ளே சேர்த்துட்டிங்க அப்படின்னா டேரெக்டாக நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி நீங்கள் உள்ளே சேர்க்கும்போது லைட்டாக ஒரு சுற்றி விட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ அந்த தேங்காய் பால் மட்டும் நம்ம தண்ணியை எடுத்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தண்ணி அதிகமாக சேர்த்துக்காதீங்க. பெரிய சைஸ் ஒரு தேங்காய்க்கு வந்து 1.5 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி தேங்காய் பால் எடுத்துக்கலாம். இப்போ இந்த தேங்காய் பாலோட ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு சேர்த்துக்கலாங்க. அதாவது கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு ஒரு அரை கப் அளவுக்கு வந்து துருவன வெல்லத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். பாருங்கள், தேங்காய் பால் வந்து இனிப்பாக இருக்கிறதுனால வெல்லம் வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு இனிப்பு சுவை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ ஒரு அகலமான பாத்திரத்தில் அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. இதுக்கு பதிலாக டிஃபன் பாக்ஸ் இருந்தாலும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் சின்னதாக ஒரு ஸ்டாண்ட் வச்சு அதுக்கு மேலே இப்போ எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அந்த பாத்திரத்தையும் வச்சிடலாங்க. இந்த மாதிரி கடாய் இல்லை அப்படிங்கிறவங்க இட்லி பாத்திரம் எடுத்துக்கலாம், குக்கர் இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இது ஒரு சின்ன தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இதுக்கு மேலே இதையும் இப்போ மூடி வச்சிடலாங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு 20 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாங்க. இப்போ எனக்கு கரெக்டாக 20 நிமிஷம் ஆச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஒவ்வொரு கேஸ் ஸ்டவ் ஒவ்வொரு மாதிரி இருக்குது இல்லைங்களா. ஸோ நீங்கள் இடையில செக் பண்ணி பாருங்கள். ரெடி ஆகலை அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் மட்டும் எக்ஸ்ட்ராவாக விட்டு அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ இதை கீழே எடுத்து வச்சு நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை நம்ம கட் பண்ணிடலாங்க. லைட்டாக சூடாக இருந்தால் கூட நீங்கள் கட் பண்ணிங்க அப்படின்னா லைட்டாக ஒட்டின மாதிரி இருக்கும். ஸோ நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு எந்த சைஸில் எந்த ஷேப்பில் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம எல்லாமே கட் பண்ணியாச்சுங்க. நான் ஒன்று எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பார்க்கறக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது இல்லைங்களா. டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. வீட்டில் இருக்கக்கூடிய குறைவான பொருட்களை வச்சு ஈஸியாக இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல்ங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.